JuttySons Voice. அன்புள்ள சௌராஷ்டிர மூத்த குடிமக்களுக்கு சௌராஷ்டிர சமூக நலப் பேரவை சார்பில் மீண்டும் ஓர் நற்செய்தி. வரும் செப்டம்பர் 22, 22/9/2024 அன்று 50 ஜோடி 70+ மக்களுக்கு தேக ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுள் வாழ்வாங்கு வாழ ஒள்டுன்சமஸ்டி திருமண வைபவ ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலதாமதமின்றி தவுட்டிச்சந்தை SRB silks அங்கு சென்று புக்கிங் செய்து கொள்ளவும். கடைசி நேர இட தட்டுப்பாடு தவிர்க்கவும். தொடர்புக்கு 9443079283 Yogeswaran Kasiliya, 7708430806 PM Murali PRO. Subscribe for more updates to JuttySunsNews Channel. JuttySons Voice.